வணக்கம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை, நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, என் சகோதரி தங்கச்சி vanakamungo sheela nellai sankar மாப்பிள்ளைக்கு. இல்லை, ஒரு விஷயம் கூட சொல்கிறேன். குழந்த பிறக்கலை, குழந்த கிடையாது, பக்கத்து வீட்டு குழந்த, அடுத்த வீட்டு குழந்த, அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொன்னீங்க. ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்லிட்டா, இப்போ வந்து ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து அவங்க வீட்டில் போய் அந்த குழந்தைய பார்த்துட்டு, ஷீலா தங்கச்சியை பார்த்து குழந்தைக்கு அப்போ பொம்மை, ட்ரெஸ்ஸு, பழங்கள், ஹார்லிக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து குழந்தைய கையிலே வச்சு அந்த நண்பர் வந்து அழகாக தாளாடிக்கிட்டு இருக்கார்ல. குழந்த முகத்தை பார்த்துட்டு ஷீலா தங்கச்சி மாதிரியே இருக்கு சொல்லியிருக்கார்ல. அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்குது. இப்படி வந்து இந்த பேடு கம்மான்னு போட்டியில ஷீலாவுக்கு குழந்தை பிறக்கலை, பக்கத்து வீட்டு பிள்ளை அப்படி இப்படின்னு இப்போ உங்கள் மூஞ்ச கொண்டு எங்களை வைப்பியோ? சரி, இதுவும் ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், இது ஒருவேளை நடிப்பாக இருக்கலாம், அவன் ஃப்ரெண்டு அவர் ஒருவேளை தெரிஞ்சவங்கனால நடிச்சுக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு வீடியோ போடலாம் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லுவீங்களே. இல்லை, அடுத்தவங்க குடும்பத்தில் என்ன நடக்குன்னு முதல்ல வந்து பார்க்காதீங்க. உங்கள் குடும்பத்தில் உங்கள் வீட்டில் என்ன நடக்குங்கிறத முதல்ல பாருங்கள், சிந்திங்க, சரியா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஷீலா மனசை நோகடிக்காதீங்க. nellai sankar மாப்பிள்ளை பாவம், ஷீலா தங்கச்சி பாவம், ரொம்ப கஷ்டப்பட்டு ஆஸ்பத்திரியில் 36 வயசில் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சு குழந்தை பிறந்து, அதுவும் நார்மல் டெலிவரி இல்லாமல் சிசேரியன் ஆப்ரேஷன் மூலியமாக குழந்தை பிறந்து அந்த தங்கச்சி அவங்க வலி தாங்குற வேதனை எல்லாருக்குமே தெரியும். பெண்ணாக பிறந்த என் அன்பு உடன்பிறவா, என் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு பொண்டாட்டியை வந்து ஒரு கணவன் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா கணவரை தான் வந்து அந்த பிரசவ வார்டில் குழந்தை பிறக்க இடத்துல கொண்டு விடுவாங்களாம். எதுக்கு? அந்த அவரோட வேதனையும் வலியும் தெரியணும், குழந்தைய நம்ம தான் பார்க்கணும் முத முதல்ல அப்படிங்கிற ஒரு வேதனையும் வலி இருக்கும். அதனால் வந்து விடுறாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன் என்னென்னா, nellai sankar மாப்பிள்ளை நல்லவர், ஷீலா தங்கச்சி நல்லவங்க. குழந்தை பிறந்தாலும் உண்மை தான். இப்போ ஒருத்தர் பார்த்துட்டு அதை வந்து ஆனந்தமாக கையில் வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு மேலேயும் நான் நம்ப முடியாது. நீங்கள் கண்டென்ட்டு கிண்டென்ட்டு அதுக்கப்புறம் வந்து குழந்தை கிடையாது பொம்மை கிம்மைன்னு சொன்னீங்கன்னா இதுக்கு பொறுப்பு யாரும் ஆக முடியாது. அது உங்களோட முட்டாள்தனம், மடத்தனம், சரியா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து இன்னும் வரக்கூடிய காலத்தில் உங்கள் குடும்பத்தை நேசிங்க, சரியா? இது யார் சொன்னான்னு நம்ம தலை அல்டிமேட் சார், கடவுளே அஜித்து, அஜித்தே கடவுளே, தலை அஜித்குமார் சொன்னார். உன்னை நேசி உன் குடும்பத்தை நேசின்னு சொன்னார். அதனால் அவங்கவுங்க அவங்க குடும்பத்தை நேசிங்க, குடும்பத்தோட சந்தோஷமாக பொண்டாட்டி பிள்ளைகளோட சந்தோஷமாக வாழுங்க. அடுத்தவங்க குடும்பத்தை பற்றி பேசாதீங்களே. அவங்க இன்னொரு சேனலை ஆரம்பித்தா உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை? நாட்டில் அவங்க மட்டுமால சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. குட்டி வணக்கமுங்கன்னு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பா, அதுக்கு இந்த ஒருத்தன் கமாண்டை போடதானோ பாருங்கள், கமாண்டை போட்டு திட்டுதானுவா. இப்போ ஏற்கனவே vanakamungo sheelaன்னு ஒரு சேனலை வச்சு சம்பாத்தியம் பண்ணுதாங்க. அதுக்கானதுன்ட்டு இப்போ குழந்தைய வச்சு ஒரு பேரை வச்சு சேனலை வச்சு சம்பாத்தியம் பண்ணுதாங்கிறவர் ஒரு வைத்தறிச்சல பேசல. ஏழை இப்படிலாம் பேசுதியா? அடுத்தவங்க குடும்பத்தை பற்றி பேசாதீங்களே, சரியா? அடுத்தவங்கள பற்றி பேசணும், நம்மளை பற்றி பேசுறதுக்கு ஆண்டவன் ஒரு செகண்டில் அந்த வாய்ப்பை கொடுத்துருவோம் ஆட்களுக்கு, சரியா? அதனால் இருக்க வரை சந்தோஷமாக இருப்போம் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நன்றி சொல்லி நான் உங்கள் நெல்லை வேலு. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லை அமைக்கிறங்க ஐயா. நன்றி, வணக்கம் ஐயா.